எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
சொல்லுங்க அனிதா, எப்பவும் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி மீட்டிங் வைக்க மாட்டீங்களே, இன்னைக்கு என்ன வீட்டுக்கு கிளம்புற டைம்ல மீட்டிங் வச்சிருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை அஸ்வின், ஒரு சின்ன அப்டேட் வந்திருக்கு. அது உங்கள் எல்லார்கிட்டையுமே கன்வே பண்ணிட்டா நாளைக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதான். மேம், நீங்கள் அதை நாளைக்கு காலையில் கூட சொல்லலாமே. அது ம், காவ்யா, நாளைக்கு நான் ஆஃபீஸ் வரமாட்டேன். அஹ், நாளைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கியிருக்கேன். அதுவும் இம்பார்ட்டண்ட்டான ஏதாச்சும் மீட்டிங்ஸ் இருந்தால் மட்டும்தான் என்னால் அட்டன் பண்ண முடியும். ரெகுலராக என்னால் நாளைக்கு அட்டன் பண்ண முடியாது. அதே மாதிரி நாளா நாளைக்கு ஆஃபீஸ் லீவ் போட்டிருக்கேன். அன்னைக்கு என்னை காண்டாக்ட் பண்ண முடியாதுமா. திருப்பியும் நான் ஃப்ரைடே தான் வருவேன். என்ன மேம் சொல்கிறீங்க, நாளைக்கு லீவா? ஆமாம் அஞ்சலி, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அதான் அஸ்வின் இருக்காருல்ல, உங்களுக்கு எந்த டவுட்ஸாக இருந்தாலும் அவர் கிளியர் பண்ணுவார். ஓகேவா? இப்போ வரையும் நம்ம ஒர்க் முடிச்சதை அலாட் பண்ணதை கரெக்டாக முடிச்சிட்டிங்க. நாளைக்கு நான் உங்களுக்கு மெயில் பண்ணுறேன் என்னென்ன ஒர்க்குன்னு. ஓகேவா? நாளா நாளைக்குக்கும் சேர்த்து நாளைக்கே மெயில் பண்ணிடுறேன். என்னை காண்டாக்ட் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, அந்த ஒர்க்ஸை நீங்கள் கண்டிப்பாக முடிக்கணும். அதே மாதிரி எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் அஸ்வின் கிட்ட கேட்கலாம். அஸ்வின் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். ஓகேவா? Okay ma'am.
அப்புறம் ஒன் மோர் திங், நானும் நாலா நாளைக்கும் ஆஃப் டே ஆஃபீஸ் வர மாட்டேன். ஸோ அந்த ஆஃப் டே நானுமே லீவ் கேட்டிருக்கேன். ஓகேவா? அது வரையும் நீங்கள் மேனேஜ் பண்ணலாம். உங்களுக்கு அதுக்கப்புறமும் டவுட் இருந்ததுன்னா ஆஃப்டர்நூனுக்கு மேலே நான் வந்து கிளியர் பண்ணுறேன். ஓகே?
அப்படியா? ம் ஓகே. ஆனால் ரெண்டு பேரும் எப்பவும் ஒரே டைம் லீவ் போட மாட்டீங்களே.
என்னம்மா அஞ்சலி, பர்சனல் விஷயம் எதுவுமே இருக்கக்கூடாதா என்ன? நான் நாளைக்கெல்லாம் லீவ் போடலையே, ஆஃப் டே மட்டும் எனக்கு லீவ் வேண்டியதா இருக்கு, அதான்.
ஓகே ஓகே, லீவ் it. இப்போ நான் சீக்கிரமாக உங்களுக்கு என்ன அப்டேட்ஸ்னு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஓகேவா? அது நான் உங்களுக்கு மெயிலும் சென்ட் பண்ணுறேன். இருந்தாலும் எந்த டவுட்டும் வரக்கூடாதுல்ல, அதனால தான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நல்லா கேட்டுக்கோங்க. நம்ம ப்ராஜெக்ட்ஸில் கிளைண்ட்ஸ் சில சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னா,
காலை எழுந்ததும் வேலை தொடங்கிடும் பாவை அதிசயம். வரும் மாலை பொழுதிலும் கூட தொடர்ந்திடும் சேவை அதிசயம். அடங்கிய பெண்மை அறிவு தன்னை பெற்று இயங்கிடுகின்றாள் நம் புவியிலே.
ஆ, இதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்கா? No ma'am. ஓகேம்மா, then you all can leave. Ma'am, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா? பட் இது பர்சனல், நீங்கள் எதுவும் நினச்சிக்கலன்னா நான் கேட்குறேன். கேளு காவ்யா. என்ன மேம், நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் லீவ் போட மாட்டீங்க. பட் நாளைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கியிருக்கீங்க, நாலா நாளைக்கு லீவுன்னு சொல்கிறீங்க, அதான் என்ன ரீசன்னு?
அது என்னோட பர்சனல் தான். இது வரையும் ஆஃபீஸில் யாருக்குமே தெரியாது. நான் லீவ் கேட்டது கூட பர்சனல் ரீசன்ஸ்ன்னு சொல்லி தான் லீவ் கேட்டிருக்கேனே தவிர என்னன்னு சொல்லலை. இருந்தாலும் நீங்கள் என்னோடய டீம்மேட்ஸ், உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். எனக்கு என்கேஜ்மெண்ட். மேம் என்ன சொல்கிறீங்க? சொல்லவே இல்லை. உங்களுக்கு என்கேஜ்மெண்ட்டா? ஆமாம் காவ்யா, கம்மிங் தேர்ஸ்டே எனக்கு என்கேஜ்மெண்ட், அதனால தான் லீவ் போட்டிருக்கேன். இருந்தாலும் நாளைக்கும் லீவ் போடலான்னு தான் பார்த்தேன். இருந்தாலும் கொஞ்சம் ஒர்க் இருக்கு இல்லையா, அதனால தான் நாளைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கியிருக்கேன். பார்த்து நான் இல்லைன்னு ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருக்காதீங்க. ஃப்ரைடே வந்துடுவேன். ஸோ ஒர்க் கரெக்டாக முடிச்சிருக்கணும். மேம் ஒர்க்கை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் பார்த்துக்கலாம். என்ன மேம் உங்களுக்கு என்கேஜ்மெண்ட், எங்களை யாரையுமே இன்வைட் பண்ணவே இல்லை, நாங்களாக கேட்டதுக்கப்புறம் சொல்கிறீங்க? இல்லை காவ்யா, அது சிம்பிளாக தான், வீட்லேயே சும்மா ரிலேஷன்ஸை மட்டும் கூப்பிட்டு மட்டும்தான் நடக்குது. அதனால தான் யாரையுமே இன்வைட் பண்ணல.
அப்படியா? ஓகே மேம், அப்ப கண்டிப்பா உங்க மேரேஜ்க்கு நாங்க எல்லாருமே வருவோம்.
அப்படியா? Okay okay, congrats ma'am. தேங்க்ஸ்மா. சரி, உங்கள் எல்லாருக்குமே டைம் ஆச்சுல்ல, கிளம்புங்க, நானும் கிளம்புறேன். Okay ma'am, bye. Okay Ashwin, நான் இல்லாதப்ப கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எனக்கு தெரியும் நான் உங்ககிட்ட சொல்லவே தேவையில்ல, இருந்தாலும் என்னோட கடமை, அதான் சொல்லிட்டு போகிறேன், பார்த்துக்கோங்க.
You don't worry Anitha, I will take care.
அப்புறம் நான் உங்ககிட்ட சொன்னது
ஞாபகம் இருக்கா அனிதா? நாளைக்கு கண்டிப்பா ஊருக்கு போறேன். ஸோ நித்யாவை கண்டிப்பா கூட்டிட்டு வருவேன். You don't worry.
Okay. அம்மாவை?
அம்மாவை கூட்டிட்டு வர்றது கஷ்டம் அனிதா, உங்களுக்கே தெரியும் அப்பாவை பத்தி. ஸோ யாரையாச்சும் ஒருத்தர் தான் கூட்டிட்டு வர முடியும்.
Okay Ashwin, no problem. மேரேஜ்க்கு கண்டிப்பாக எல்லாரும் வரணும், ஓகேவா?
ம் கண்டிப்பா வந்துடலாம். சரி அனிதா, உங்களுக்கு கேபுக்கு டைம் ஆகலையா? கிளம்புங்க.
ம் சாரை வர காஃபி குடிக்க போகலான்னு சொல்லியிருந்தோமே, ஈவினிங் போகலான்னு சொன்னார். ம் இப்போ போனால் கரெக்டாக இருக்குமா? ஃப்ரீயாக தான் இருப்பான்னு நினைக்கிறேன். சரி, இப்போ போய் அவர் கூட காஃபி குடிச்சிட்டு அப்புறமா வீட்டுக்கு கிளம்பலாம்.
அனிதா,
ஆ அது வந்து அஸ்வின், நான் சாரை மீட் பண்ணணும், பார்த்துட்டு அப்புறமா நான் கிளம்புறேன்.
மேனேஜரியா?
இல்லைப்பா, கார்த்திக் சாரை பார்க்கணும்.
என்ன சொல்றீங்க? சார் ரெண்டு பேரும் எங்க ஆபீஸ்ல இல்லையே, அவங்க தான் மூணு மணிக்கே கிளம்பிட்டாங்களே.
என்ன?
ஆமா அனிதா, மூணு மணிக்கு கார்த்திக் சார் கிளம்பிட்டாரே.
ஓ அப்படியா? சரி ஓகே அஸ்வின், அப்போ நான் கிளம்புறேன்.
ம் ஓகே அனிதா.
அப்போ சார் இங்கே இல்லையா? ம் ஆனால் நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேனே ஈவினிங் காஃபி குடிக்க போகலான்னு. ஒருவேளை ஏதாச்சும் அவசர மீட்டிங் ஏதாவது வந்திருக்குமோ, அதனால் கிளம்பியிருப்பாரோ? சரி ஓகே, அவரா எம்டி, கண்டிப்பாக அவருக்கு மீட்டிங்லாம் ஏதாச்சும் இருந்திருக்கும், அதனால தான் கிளம்பியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமும் வெயிட் பண்ணால் நம்ம லாஸ்ட் கேபையும் மிஸ் பண்ணிடுவோம். வேண்டாம், கிளம்பலாம். இதுக்கப்புறம் அவர் வர மாதிரி தெரியல.
Thank you so much sir. இன்னைக்கு மீட்டிங் ரொம்ப நல்லா போச்சு. நீங்க கொடுத்த நிறைய அப்டேட்ஸ் எங்க கம்பெனிக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. எங்களோட ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. Thank you so much sir. அட என்ன சார், எங்க கம்பெனி மூலமா வர ப்ராஜெக்ட், ஸோ நாங்க கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி தான் ஆகணும். எங்களோட டியூட்டி தானே பண்ணோம். இருந்தாலும் பர்ஃபெக்டா முடிச்சிருக்கீங்கல்ல sir. Once again thank you sir. எப்படியோடா இந்த மீட்டிங் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சது. கிளைண்ட்ஸை இம்ப்ரெஸ் பண்ண வைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு இருக்குடா. இது என்ன புதுசாடா மச்சான், இந்த மாதிரி எத்தனை மீட்டிங்ஸ் நாம பார்த்திருக்கோம். சரிடா, இதுக்கு மேல ஆஃபீஸ் போனா லேட் ஆயிடும். இப்பவே மணி ஏழு ஆக போகுது. வீட்டுக்கு கிளம்பலாமா? என்னடா சொன்ன? டைம் என்ன? ஏய் என்னடா ஆச்சு உனக்கு? ஏழு மணி ஆகுது. என்ன ஏழு மணி ஆயிடுச்சா? ஆ ஏழு மணி ஆயிடுச்சா? ஸோ அனிதா கிட்ட வேற இன்னைக்கு ஈவினிங் காஃபி கொடுக்க போலான்னு சொல்லியிருந்தனே. ஏதோ ஒரு அவசரத்துல இவன் கூப்பிட்டான்னு அவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாம கூட வந்துட்டேன். ஒருவேளை நான் அங்கே தான் இருக்கேன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களோ? லாஸ்ட் கேப் ஆல்ரெடி சிக்ஸ் தேர்ட்டிக்கே போயிருக்குமே. கிளம்புனாங்களா இல்லை அங்கே இருக்காங்களான்னு தெரியலையே. ம் என்ன பண்ணுறது? என்னடா ஏதோ யோசிச்சுட்டே இருக்க, வா வீட்டுக்கு போகலாம். அவங்க கிளம்பிட்டாங்களா இல்லையான்னு தெரியாம எப்படி வீட்டுக்கு போறது? இப்போ இவன்கிட்ட என்னன்னு சொல்றது? எப்படியாச்சும் இப்போ ஆஃபீஸ் போயே ஆகணும். ம் டேய் இல்லை ஆஃபீஸ் போயிட்டு அப்புறமா வீட்டுக்கு போகலாமா? என்னடா சொல்ற, இப்பயே ஏழு மணி ஆயிடுச்சு, வீட்டுக்கே போகலாம்டா. இல்லை ஒரு என்னோட லேப்டாப் எடுக்கணும்டா, ஒரு இம்பார்ட்டண்ட்டான மீட்டிங் இருக்கு நாளைக்கு, அதுக்கு கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்கு. லேப்டாப் நீ கூப்பிட்ட உடனே அவசரத்தில் ஆஃபீஸ்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். போய் அதை மட்டும் நான் எடுத்துட்டு வந்துடுறேன், நீ கீழே வெயிட் பண்ணு. ஓ ஓகேவா? டேய் இம்பார்ட்டண்ட்டான மீட்டிங்கா? அப்படி என்ன மீட்டிங் இருக்கு? ஷோ இவன் வேற. டேய் எனக்கு லேப்டாப் வேணும்னு சொல்றேன்ல, இப்ப வரியா இல்லையா? சரிடா போலாம் வா. ம் அனிதா வீட்டுக்கு கிளம்பி இருக்கணும்.
பிளான் போட்டதெல்லாம் சொதப்பிருச்சு. இப்போ பார்த்தா நாளா நாளைக்கு நிச்சயதார்த்தமே வந்துருச்சு. இதை எப்படியாச்சும் தடுக்கணும். நானும் என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டேன், எதையும் நடக்கிற மாதிரி இல்லையே. நான் என்ன சொன்னாலும் யாரும் காது கொடுத்து கூட கேட்கவே மாட்டேன்றாங்க. அப்படி என்ன அந்த பொண்ணை பார்த்தா இவங்களுக்குலாம் பிடிச்சிருக்குன்னு தெரியல. ச்சே.
கல்யாணி, நீ இதை இப்படியே விடக்கூடாதுடி. கண்டிப்பா கல்யாணம் மட்டும் ஆச்சு, அப்புறம் லைனா ஒவ்வொருத்தனும் எல்லாரும் கல்யாணம் பண்ணிப்பானுங்க. அப்புறம் உனக்கு வர வேண்டிய சொத்து வராமே போயிடும். கண்டிப்பா இந்த சொத்து ஃபுல்லா உனக்கு தான் வரணும்னு தானே இவ்வளவும் நீ கஷ்டப்பட்ட. கண்டிப்பா இந்த சொத்தெல்லாம் உனக்கு மட்டும்தான் வரணும். இது அவனுங்களுக்கு போகவே கூடாது. ஏதாச்சும் பண்ணு, அடுத்து என்ன பண்றதுன்னு யோசி. ம், இன்னும் நிச்சயதார்த்தம் தான் நடக்கலல்ல, எப்படி அதை நடக்க விடாம பண்றதுன்னு பாருடி. ம், இப்போ யார் ஃபோன் பண்றது? அடடே அம்மாடி ஷில்பா, எப்படிமா இருக்க? எனக்கு என்னம்மா, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? ம், நான் நல்லா இருக்கேன்டி. அப்புறம் மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? அவருக்கு என்னம்மா, அவரு நல்லா இருக்காரு. ம், என்னடா என் மகளுக்கு ரொம்ப நாள் கழிச்சு அம்மா மேல பாசம் வந்துருச்சு போல, திடீர்னு ஃபோனெல்லாம் பண்ணியிருக்கேன். என்னம்மா நடக்குதாங்க? நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அது உண்மையா என்ன? என்னடி? ம், அந்த கார்த்திக்குக்கு கல்யாணமாமே, ஏதோ நிச்சயதார்த்தம்லாம் நடக்க போதா? நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? அதை ஏண்டி கேட்குற? நான் கூட இந்த கார்த்திக் பையன் கல்யாணத்துக்கே ஒத்துக்க மாட்டான், எல்லா சொத்தும் நமக்கு தான் வரும்னு நினச்சேன். கடைசியில் இவன் டக்குன்னு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாண்டி. கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட உடனே இவங்க யாரோ பொண்ணை பார்த்தாங்களாம் கோவிலில், அவங்களுக்கு பிடிச்சிருக்கான், அந்த பொண்ணு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அந்த பொண்ணை பார்த்து ஃபிக்ஸும் பண்ணிட்டாங்க. என்னத்த சொல்கிறது, நானும் இதை கெடுக்கணும்னு என்னென்னமோ பண்ணேன்டி, ஒன்றும் முடியல. ம், பாரா. ம், சரி. ஆமாம், பொண்ணு எப்படி, எவ்வளோ பெரிய இடம், சொத்து எவ்வளோ தேரும்? அட நீ வேறடி, பெரிய இடமாக்கும். போயும் போயும் ஒரு பிச்சைக்கார குடும்பத்தில் பொண்ணு எடுக்கிறாங்க. என்னம்மா சொல்ற? அட ஆமாடி, அந்த பிள்ளைக்கு அப்பன் கூட கிடையாது. அப்பன் அவங்க அம்மாவை சின்ன வயசுல விட்டுட்டு ஓடி போயிட்டானா. ஏதோ ஒரு ஓட்டு வீட்டில் குடியிருக்கிறாங்க. அங்கே போய் பொண்ணு எடுத்து அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க. இவங்களெல்லாம் என்னடி பண்ணுறது? என்னம்மா சொல்ற? என்னம்மா இப்படி ஆயிட்டாங்க? பொண்ணு கிடைக்கல பொண்ணு கிடைக்கலன்னு போயும் போயும் பிச்சைக்கார குடும்பத்துலயாமா பொண்ணு எடுப்பாங்க? ம், எல்லாருக்கும் என்ன மாதிரியே கிடைக்குமா என்ன? நல்ல வேறடி, நீ நான் தான் உன் வாழ்க்கையை கெடுக்க இருந்தேன் போல. நீ நல்ல வேலை உஷாரா வேற ஒருத்தனை காதலிச்சு அவன் கூட ஓடி போய் கல்யாணம் பண்ணாலும் இப்போ சந்தோஷமா அத்தனை சொத்துக்கு அதிபதியா இருக்கிற. இங்க பாரு, ஒன்றும் இல்லாத வீட்டிலேருந்து புள்ளைய கட்டிட்டு வர போறாங்க. என்ன நடக்க போகுதோ போ. அப்புறம் எதுக்குமா இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு நீ நினைக்கிற? பொண்ணு எடுக்கிறதே பிச்சைக்கார குடும்பத்திலேருந்து தான் எடுக்கிறாங்கன்னு சொல்ற. இந்த கல்யாணத்தை நிறுத்தி என்ன ஆக போகுது? அட நீ வேறடி, பொண்ணை எடுக்கிறது என்னமோ பிச்சைக்கார குடும்பத்துலேருந்து எடுக்கிறாங்க தான், இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஆனால் என்ன பண்ணுறது, இந்த சொத்து ஃபுல்லாக இவனுங்க பேரில் தானே இருக்குது. இந்த சொத்தை வந்து நமக்கே எல்லாம் வரணும்னா இந்த மாதிரி கல்யாணம் ஆகாமல் இவனுங்க எல்லாம் மொட்டை பசங்களாக இருந்தால் மட்டும்தாண்டி நடக்கும். அதனால தான் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னே நினைக்கிறேன். அது சரிம்மா, அந்த சொத்தும் விட மாட்டியா? மா, அதெல்லாம் ஒரு சொத்தாம்மா. நான் இருக்கிற வீடு உனக்கு தெரியாதா என்ன? என் புருஷன் பில்லியனர்மா. அவனுக்கு இருக்கிற சொத்துல கால்வாசி கூட இவங்க சொத்தெல்லாம் இருக்காதுமா. அதுக்கு போய் ஆசைப்படுறியே, நீ நினச்சேன்னா சொல்லுமா, உடனே நான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்துடுறேன். என் வீட்டுக்காரர் எதுவுமே சொல்ல மாட்டாருமா, ரொம்ப நல்ல மனுஷன். கண்டிப்பாக உன்னை கூட்டிகிட்டு வரேன்னா அவர் நல்லா சந்தோஷமாக கூட்டிகிட்டு வந்து வச்சுக்க சொல்வார். நீ என்னன்னா அந்த சொத்துக்கு அவங்க வீட்டில் எவ்வளோ நாளுமா இருப்ப? ஏம்மா இப்படி பண்ணுற?
இல்லடி, பொண்ணு வீட்டில் வந்து இருக்கிறதெல்லாம் மரியாதையாக இருக்காது. மாப்பிள்ளையும் நீயும் சந்தோஷமா இருக்கீங்களா, அது மட்டும் இந்த அம்மாவுக்கு போதும். ஆமாம், எப்போ பார்த்தாலும் நீ மட்டும் தானே பேசுகிற. கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆக போகுது, இன்னும் மாப்பிள்ளைய பேசவே விட மாட்டேன்ற. மாப்பிள்ளை இருந்தா குடுடி, நானும் பேசுகிறேன். <laughs> என்னம்மா நீ, அவர் எவ்வளோ பெரிய ஆள், நம்ம கிட்ட பேசலாம் டைம் இருக்குமா சொல்லு. அவர் எங்கம்மா வீட்டில் இருக்காரு? அவர் துபாயில் இருக்காரு. மீட்டிங்னு சொல்லி நேற்று தான் கிளம்பி போனார். இப்படிதாம்மா அவர் மாசத்துல பத்து நாள் கூட வீட்டில் இருக்க மாட்டார். எப்பவும் வெளியே தான் சுற்றிட்டு இருப்பார். அவர் அவ்வளோ பிஸ்னஸ் பண்ணுறாருமா, அவ்வளோ பிஸியான பர்சன். அவரெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் அவர்கிட்டலாம் பேச முடியுமா? நீயே சொல்லு. ஓ, மாப்பிள்ளை அவ்வளோ பெரிய ஆளா? ஆமாம்மா, உன் மாப்பிள்ளைய பற்றி நீ என்ன நினச்சிட்டு இருக்க? அவரெல்லாம் எவ்வளோ பெரிய ஆள்னு தெரியுமா? சந்தோஷமா இருக்குடி. என் புள்ள சின்ன வயசுலேயே அப்பா இல்லாமல் இந்த வீட்டுக்கு அடைக்கலமாக வந்தமே, எப்படி என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுன்னு கஷ்டப்பட்டேன். நானாக ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் நீயா ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் உன்னை மாப்பிள்ளை தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு, உனக்காக எவ்வளோ செய்கிறாரு. எல்லா சொத்தும் உனக்கு தான், நீ சந்தோஷமா இருக்கல்ல, அது போதும்டி. ஆமாடி, உங்கள் மாமனார் மாமியார்லாம் உன்னை ஏற்றுக்கிட்டாங்களா? என்னம்மா நீ, அவங்க போய் என்ன ஏற்றுக்க போகிறாங்களா? எனக்காக என் புருஷன் அவங்களையே வேண்டான்னு தூக்கி போட்டு வந்துட்டாரு தெரியுமா? அதனால் அதை பற்றிலாம் கவலைப்படாதம்மா. எனக்கு இப்படி இருக்கிறதாம்மா பிடிச்சிருக்கு. யாராச்சும் குடும்பம் குட்டின்னு எல்லாம் சேர்ந்தாமா இருப்பாங்க, நிம்மதியாக ஃப்ரீயாக இருக்கணும். அதை விட்டுட்டு கூட்டு குடும்பம் அது இதுன்னு. நல்ல வேலை நான் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு வந்துட்டேம்மா. இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. இப்போ பாரு, நான் எந்த வேலை சொன்னாலும் அது அதுக்குன்னு ஒரு ஒரு ஆளை வச்சிருக்காரு. கை தட்டினா போதும், என்ன வேணும்னு கேட்குறேனோ அது நான் இருக்கிற இடத்துக்கே வரணுமா. இப்படி தான் இருக்குது என் லைஃப். பார்த்தல, இப்படி இருக்கிறது தான் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன். அதை விட்டுட்டு போமா, அதை பற்றிலாம் பேசாத. அது சொல்லுடி, எப்போ பார்த்தாலும் கூட்டு குடும்பமாக இருந்துக்கிட்டு இருந்தாலும் நிம்மதியாக இருக்காதுல்ல. நீ சந்தோஷமாக இருடி. இப்படியே உன் புருஷனை கைக்குள்ளே வச்சுக்கோடி, போய் அவங்க அப்பா அம்மா கூட சேர்ந்துட போறாரு. சேர்ந்தா அப்புறம் உன்னை விட்டுருவாரு பார்த்துக்க, சரியா? அதனால புருஷனை அவங்க அப்பா அம்மா கிட்ட சேரவே விடாத, நீயே உன் கைக்குள்ளேயே வச்சுக்க. அதெல்லாம் சேர விட்டுருவனாமா? நான் எப்படி பேசி எப்படி மகுடி வாசிச்சு அவரை என் கைக்குள்ளேயே வச்சுக்கணும்னு எனக்கு தெரியுமா. அவ்வளோ சீக்கிரம் அவரை அவங்க அப்பா அம்மா கூட சேரவே விட மாட்டேன். அவர் என்கிட்ட மட்டும்தாம்மா இருக்கணும். ம், அப்படிதாண்டி இருக்கணும். அப்படிதான் நீ பொழை பொழைக்க தெரிஞ்ச பிள்ளடி, இப்படிதான் இருக்கணும். சரி சரி, அதிசயமா இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்க, அந்த கூட்டம் ஒன்று கூடவா வரல? நீ வேறடி, நான் பாட்டுக்கு வீட்டுக்கு மொட்டை மாடியில் நின்றுட்டு இருக்கேன். அதுங்க எல்லாம் கார்டனில் உட்காந்து சுற்றி உட்காந்து என்னமோ பேசிட்டு இருக்குங்க. ஏதாச்சும் பிளானை போடுங்க. சரி சரி, ரொம்ப நேரமாக நான் இங்கே இருந்தால் டவுட் வரும். நானும் போய் அந்த பிளான் என்னதான் நடக்குதுன்னு போய் பார்த்துட்டு வரேன், சரியா? ம் சரிம்மா, போய் பாரு போ.
அம்மா, கவின் எப்ப வரான்?
கவின் தானே நாளைக்கு கண்டிப்பாக வந்துருவான்டா. இன்னைக்கே ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு, கண்டிப்பாக வந்தே ஆகணும்னு.
எவ்வளோ நாள் ஆச்சு அவனை பார்த்து. முன்னாடிலாம் வா மாசத்துக்கு ரெண்டு முறை வீட்டுக்கு வந்துட்டு போவான். இப்போ என்னன்னா மூணு மாசம் ஆச்சு, ஒரு ஃபோன் இல்லை, வந்து பார்க்கறது இல்ல. வரட்டும் அவன் நாளைக்கு.
ஆமாண்ணா, நானும் கவினை நான் வரட்டும் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு ஃபோன் கூட பண்ணி பேச மாட்டேன்றாரு. எப்போ கேட்டாலும் பிஸி பிஸி பிஸி, ஒர்க் அதிகமாக இருக்கு ஒர்க் அதிகமாக இருக்கு. ஏன் நம்ம கிட்ட ஒரு வார்த்தை பேசினா என்ன ஆயிடுவாரு? நாளைக்கு வரட்டும்.
ஏய் சும்மா இருடி. பாவம் அண்ணா, அண்ணா தான் இங்க வரதுக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்குறேன்னு சொல்லி அதனால ஒர்க் அதிகமா இருக்குன்னு தானே சொல்றாரு.
ம் நீ விட்டு கொடுத்துறாதடி அவனை. அப்பா நீங்க சொன்ன மாதிரி அந்த பூக்கெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டேன்ப்பா. நாளைக்கு டெக்கரேஷன் கேட்டாங்க இல்லைங்களா, அவங்க கேட்குற டைமுக்கு பூவெல்லாம் டெலிவர் பண்றதா சொல்லிட்டாங்கப்பா. ஆ சரிப்பா.
ஆதி, நீ அருணை வர சொல்லிட்ட தானே? நிச்சயத்துக்கு அவன் வரணும் சொல்லிட்ட தானே?
ம் சொல்லிட்டேம்மா. இருந்தாலும் ஆம், வரேன்னு சொன்னான், என்ன பண்றானோ தெரியல.
என்னப்பா அவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்? குடும்பத்தோட இந்த மாதிரி ஏதாச்சும் ஃபங்க்ஷனுக்காச்சும் வந்து பேசி சிரிச்சு இருந்துட்டு போகலாம்ல, அப்பயாச்சும் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
சொல்லிட்டு தாம்மா இருக்கேன். எங்க அவன் சொல்ற பேச்ச கேட்கறான்? கண்டிப்பா நிச்சயத்துக்கு இல்லைனாலும் கல்யாணத்துக்கு அவனை விட மாட்டேம்மா. கண்டிப்பா கல்யாணத்துக்கு வந்துருவான். ம், என்ன புள்ளையோ. ஆமா கார்த்திக் அண்ணா, என்னாச்சு? கல்யாண மாப்பிள்ள இவ்வளவு அமைதியா இருக்கீங்க? எல்லாரும் நாங்கெல்லாம் பேசிட்டு இருக்கோம், நீங்க எதுவுமே பேசாம இப்படி உர்ருன்னு இருக்கீங்க, என்னாச்சு? ஆ அ- அதெல்லாம் ஒன்றும் இல்ல ஆதி.
என்னண்ணா நீங்க இப்படி இருக்கீங்க? கொஞ்சம் எல்லாருக்கிட்டையும் சிரிச்சு ஜாலியா இருங்க. உங்களுக்கு தானே கல்யாணம்.
அது மட்டும் இல்ல, அண்ணியை தான் நீங்க டெய்லி பாக்குறீங்கல்ல, உங்களுக்கு அண்ணியை தான் தெரியுமே, அன்னிக்கும் உங்களை நல்லா தெரியும். அப்புறம் என்னன்னா தெரிஞ்ச பொண்ணு தானே, சோ பயப்படாம கல்யாணம் பண்ணிக்கோங்க. டேய் இங்க பாரு, நிஜமா சொல்றேன், பொண்ணு பாக்குற அன்னைக்கு தான் எனக்கு அனிதா தான் பொண்ணுன்னே தெரியும். உம், இங்க பாரு, இத பத்தி ஏதாச்சும் சொல்லிட்டே இருந்தேன். என்ன தங்கம் என்னாச்சு? பாப்பா எதுக்கு இப்ப அலறீங்க? தூக்கம் வருதா? சரி சரி தூங்குங்க, அப்பா தான் இருக்கேன்ல, அப்பா தூங்க வைக்கிறேன், தூங்கு செல்லம்.
ஏன் அத்தை, நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடிக்கடி போய் அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வரலாம்ல, எதுவும் தப்பு இல்லையே? அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைனோ. நிச்சயம் ஆயிட்டாவே அது நம்ம வீடு, நம்ம வீட்டு பொண்ணு, அதனால எப்போ பார்க்கணும்னு தோணாலும் போய் பார்த்துட்டு வரலாம். அது இல்லாமல் உன்னை தான் அவங்க பொண்ணா சொல்லிட்டாங்கல்ல, உனக்கு அம்மா மாதிரின்னு சொல்லிட்டாங்க. நீ போய் அம்மா வீட்டில் தங்கணும்னாலும் தங்கிட்டு வரலாம், உன்னோட இஷ்டம். என்னத்த நீங்கள் தங்கலாம் மாட்டேன், சும்மா கேட்டேன். அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு விஷயமா சும்மா போகணுன்னா கூட போயிட்டு வரலாம்ல, அதனால கேட்டேன்.
சரிப்பா, இப்பவே நிறைய டைம் ஆச்சு, எல்லாரும் போய் படுங்க சரியா? நாளா நாளைக்கு நிச்சயதார்த்தம், நாளைக்கு நிறைய வேலை இருக்கு. நாளைக்கு நீங்கெல்லாம் ஆஃபீஸ்லாம் போகல, லீவ் போட்டீங்களா? அப்பா நான் லீவ்லாம் போடல, ஒரு ஆஃப் டே மட்டும் நான் போயிட்டு வந்துடுறேன்ப்பா. ஏன்னா நாளைக்கு வேற ஸ்கூல்ல இருந்து ட்ரைனிங் வராங்க, அதனால. ஆமாப்பா, நாளைக்கு காலையில ஒரு ஆப்ரேஷன் இருக்கு, அதை முடிச்சுட்டு வந்து வீட்ல இருக்கேன்ப்பா. ஆக மொத்தம் நீங்க ரெண்டு பேரும் லீவ் போடல. ம் சரி. கல்யாண மாப்பிள? அப்பா நாளைக்கு கிளைண்ட் மீட்டிங் இருக்கு, அஹ், நான் ஆஃபீஸ் போய் தான் ஆகணும். வேணா மத்தியானம் வீட்டுக்கு வந்துடுறேன். நாளைக்கு பதினோரு மணிலேருந்து ரெண்டு மணி வரையும் மீட்டிங் இருக்கு, நான் ஆஃபீஸ் போய் தான் ஆகணும். ம் சூப்பர்ப்பா. கல்யாண மாப்பிள்ளையே லீவ் போடலன்னா அப்புறம் என்ன பண்றது? இல்லப்பா, நான் ரெண்டு மணிக்கு மேல வீட்டுக்கு வந்துடுறேன். அம்மாடி நீங்க ரெண்டு பேரும்?
அப்பா நானும் லீவ் போட்டு வந்துட்டேன்ப்பா. ஆமாப்பா, நானும் லீவ் போட்டு வந்துட்டேன்.
பாரு, என் பிள்ளைங்க தான்டா நல்ல பிள்ளைங்க, சொல்றத அப்படியே செஞ்சிருக்காங்க. வேலைக்கு போற பிள்ளையும் லீவ் போட்டாச்சு, க- படிக்க போற பிள்ளையும் லீவ் போட்டாச்சு. என் தங்க பிள்ளைங்க என்னைக்கும் என் பொண்ணுங்க தான்டா இருந்தாங்க, சொல்றதெல்லாம் கேக்குறாங்க. நீங்கெல்லாம் இருக்கீங்களே. சரி சரி, போதும் போதும், உங்க பொண்ணுங்க புராணத்தை பாடினது விடுங்க. ம், ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிடுங்க. சரி சரி, எல்லாரும் எந்திரிங்க, போய் படுங்க போங்க. என் பேத்தி இங்கே தூங்கிட்டாடா, எடுத்துட்டு போங்க.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு பாட்டு.
அக்கா எப்படியோ எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. நமக்கு இந்த டைம் நிறைய வேலை இல்லை இல்லைக்கா, வீட்டில் சும்மா கொஞ்சம் ரெடி பண்ணால் போதும்ல. ஆமாம்மா வசந்தி, இருந்தாலும் மனசுக்கு கஷ்டமாக இருக்குமா. என்னதான் இருந்தாலும் நாம் பொண்ணை பெற்றவங்க, நமக்கு அதிகமாக எந்த வேலையும் கொடுக்காம முழுசாக அவங்களே வீட்டில் இருக்கவங்கெல்லாம் பார்த்துக்கிறாங்க. அதை நினைக்கிறப்பே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் அவங்க சொல்ல சொல்ல கேட்காம எல்லாமே பண்ணுறாங்களேம்மா. அட என்னக்கா நீங்கள், நம்மளால தான் அந்த அளவு முடியாதுன்னு அவங்களுக்கே தெரியும்லக்கா. அதனால தான் எல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. நம்ம பிள்ளைய அவங்களுக்கு அந்த அளவு பிடிச்சிருக்குக்கா, அதனால தான் நம்ம பிள்ளைய தாங்குறாங்கக்கா. நீங்கள் கவலைப்படாதீங்க, நம்ம அனிதா அந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாக்கா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. ம் ஆமாம் வசந்தி. எப்படியோக்கா காலையிலே போய் எல்லார் வீட்லேயும் கூப்பிட்டுட்டு வந்துட்டீங்க. எல்லாரும் நாளைக்கு வருவாளுங்க தானே? வருவாளுங்கன்னு தான் நினைக்கிறேன். சரி, வந்தா என்ன வரலனா நமக்கு என்னம்மா, நம்ம கூப்பிட வேண்டிய கடமை. நாம் எல்லார் வீட்லேயும் போய் மதித்து கூப்பிட்டுட்டு வந்துட்டோம். வர விருப்பம் இருக்கவங்க வரட்டும், இல்லைன்னா வரலனா போது. நான் எதுவும் நினைக்க போகிறது இல்லைம்மா. என் பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருந்தால் போதும்னு மட்டும்தான் எனக்கு இருக்குது. அவ்வளோதான்க்கா, பார்த்துக்கலாம் விடுங்க. ஆமாம், வைஷ்ணவி எப்பக்கா வரா? கிளம்பிட்டாமா வசந்தி, இன்னும் எப்படியும் அரை மணி நேரத்துக்குள்ளே வீட்டுக்கே வந்துருவான். ஆமாக்கா, பிள்ளைய பார்த்து கூட ரெண்டு வாசம் ஆச்சு. பூமாரி கூட கேட்டுக்கிட்டே இருக்கா, வைஷ்ணவி அக்கா வந்துட்டாங்களா வந்துட்டாங்களான்னு. அவ கண்டிப்பா அவளை பார்த்த உடனே ஓடி வந்துருவாக்கா. இன்னைக்கு புள்ள ஸ்கூலுக்கு போலையா என்ன? அட நீங்க வேறக்கா, எனக்கு அனிதா அக்காவுக்கு கல்யாணம் ஆக போகுது, நாளா ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு லீவே போடாத புள்ளக்கா இன்னைக்கு லீவ் போட்டுட்டு உட்காந்துருக்கா. ஆனாலுமே கொஞ்சம் படிக்கிற வேலை இருக்குன்னு படிச்சுட்டு இருக்காக்கா. நாளைக்கு தான் அங்கே வந்துருவாள்ல, அதனால இன்னைக்கு எல்லாத்தையும் நான் படித்து எழுதி எல்லா வேலையும் முடிச்சிருவேம்மான்னு உட்காந்து பண்ணிட்டு இருக்கா. சரி புள்ள பண்ணட்டும்னு வந்துட்டேன்க்கா. சரிம்மா, பூமாரியை மட்டும் தனியாக விட்டுட்டு வந்திருக்கே, இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல. எப்படியும் அனிதாவும் வீட்டில் உட்காந்து வேலை தான் பார்த்துட்ருக்கா. அவ ரூம்லேயே உட்காந்து அவ எழுத வாச்சும் செஞ்சிருப்பா. இல்லைக்கா, அவள் தனியாக உட்காந்து பண்ணாதான் சின்சியராக பண்ணுவேன்னு சொன்னான். சரி எதுக்கு அவளை டிஸ்டர்ப் பண்ணணும், அதான். சரிம்மா. அப்புறம் நாளைக்கு காலையில் ஒரு புடவை வந்து அயன் பண்ணி வச்சுருக்கேன், அதை கட்டிக்க சொல்லலாம். எப்படியும் நிச்சயம் அப்போ அவங்க கொடுக்குற புடவை தானே கட்டணும். ஆமாக்கா, அதனால் பிள்ளைக்கு இங்கேருந்து ஒரு நல்ல புடவையை கட்டி கூட்டிகிட்டு போகலாம். அங்கே எப்படியும் தட்டில் வச்சு கொடுப்பாங்கக்கா. அந்த புடவையை மாற்றிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நிச்சயதார்த்தம் நடக்கும். அதனால் அப்படி பார்த்துக்கலாம்க்கா. நகைலாம் பிள்ளைக்கு எவ்வளோக்கா போடலான்ட்டு இருக்கீங்க? இல்லை வசந்தி, என்னால் கண்டிப்பாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பவுன் தாம்மா போட முடியும். உனக்கே தெரியும்ல, கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்து வச்சது தான். அனிதா வேலைக்கு போனதுக்கப்புறம் சேர்த்து வைக்கலான்னு தான் பார்த்தேன். ஆனால் அவள் வைஷ்ணவி பெரிய காலேஜில் படிக்கிறாள்லம்மா, மாதம் ஆனால் அவளுக்கே நிறைய செலவாகுதா. அதனால் கா பணம் எதுவும் அவ்வளோவா நகை சேர்த்த முடியல. ஒரு பதினேழு பவுன் மட்டும் சேர்த்து வச்சுருக்கேம்மா. இன்னும் எப்படியோ ஒரு மூணு பவுன் ஏறக்குறைய போட்டு அவளுக்கு ஒரு இருபது பவுனாக போட்டுடலான்னு பார்க்குறேன். அப்படியா, சரிங்கக்கா. சின்னவளுக்கு சின்னவளுக்கு என்னம்மா இப்போவேவா கல்யாணம் பண்ண போகிறோம்? அவளுக்கு ஒரு பத்து பவுன் பக்கம் சேர்த்து வச்சுருக்கேன், பார்க்கலாம். நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்கக்கா. எப்படியும் நாங்கள் அனிதாக்கு ஒரு ரெண்டு பவுன் பண்ணலான்னு இருக்கோம். அதனால் அதையும் சேர்த்தி கொடுத்துருங்க. என்ன வசந்தி, என்னம்மா நீ பவுனெல்லாம் போடுறேன்னு சொல்கிற? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா. நகை இந்த காலத்தில் என்ன விலை விற்கிதுன்னு பார்த்தல்ல. அதுக்காக என்னக்கா இப்படி சொல்கிறீங்க? எனக்கு அனிதா, வைஷ்ணவி, பூமாரி மூணு பேருமே எனக்கு பிள்ளைங்க தான். எப்பவும் நான் இவங்க ரெண்டு பேரையும் என் பிள்ளையா தான்க்கா பார்க்குறேன். உங்களை எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும், மறந்துட்டீங்களாக்கா? என்னக்கா நீங்கள் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு, அதுவும் எப்படி இருந்த குடும்பம்க்கா உங்களுது. ஒருத்தனை நம்பி ஏமாந்து வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை வளர்த்து, இதெல்லாம் பெரிய விஷயம்க்கா. நான் உங்களை வாய் வார்த்தைக்காக அக்கான்னு கூப்பிடல, உண்மையாகவே மனசார தான்க்கா கூப்பிட்டேன். நீங்களும் உங்கள் தங்கச்சியும் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தீங்கன்னு எங்களுக்கு தெரியாதாக்கா? சின்ன வயசுலேருந்து நாங்கள் பார்த்துருக்கோம்க்கா. அதனால் நீங்கள் இப்படிலாம் பேசாதீங்கக்கா. நான் இவங்க ரெண்டு பேரையும் என் பிள்ளைங்களா தான் பார்க்குறேன். நாங்கள் ரெண்டு பவுனு செய்யலான்னு முடிவு பண்ணிட்டோம்க்கா. ரொம்ப சந்தோஷமா வசந்தி. என்னக்கா பார்த்தீங்களா, காலையில இந்த லட்சுமி அக்கா வந்து அவங்க பிள்ளைக்கு நிச்சயதார்த்தம்னு வந்து கூப்பிட்டுட்டு போனாங்க. பாத்தீங்களாக்கா, எவ்வளோ பெரிய இடத்துல சம்மந்தத்தை பிடிச்சிட்டாங்க. ஆமாடி, நானும் பார்த்தேன்தான். ஆனா இருந்தாலும் ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு. நமக்கெல்லாம் தெரியாதா சொல்லு? இந்த லக்ஷ்மி இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் வளர்க்கறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டா, எவ்வளோ பாடுபட்டா. கிடைக்கிற எல்லா வேலையும் செஞ்சுதான் அந்த பிள்ளைங்கள படிக்கவே வச்சா. இப்பதான் ஒரு மூணு வருஷமா தான் அந்த பெரிய பிள்ளை வேலைக்கு போயிட்டு அவங்க அம்மாவை வேலைக்கு போக விடாம பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. நல்ல பிள்ளைங்க தான், பிள்ளைங்களெல்லாம் எந்த குறையும் சொல்லலை. சரி, அவங்க இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுதுன்னு சந்தோஷம்தான் படணும் நாம. அட நீ வேறக்கா, நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா நான் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டனே, அந்த புள்ள வேலை செய்யற ஆபீஸோட முதலாளி தான் அந்த மாப்பிள்ளையா? ஆமாடி, ஆனா அவங்களா தேடி வந்து தானே பொண்ணு கேட்டதா சொன்னாங்க. என்னக்கா நீ இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? அவ்வளோ பெரிய ஆளுங்க இவளை வந்து பொண்ணு பார்க்க போறாங்களா? எனக்கு தெரிஞ்சு ஆஃபீஸில் ஏதாச்சும் லவ் கிவ் பண்ணுதோ என்னமோ, அதை மறைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஊர்லேருந்து வந்து அவங்களே பொண்ணு கேட்டாங்கன்னு ஏதாச்சும் நாடகம் எதுவும் நடிக்கிறாங்களோ என்னமோ, யாருக்குக்கா தெரியும்? நீ சொல்கிற மாதிரி இருந்தாலும் இருக்கும் தான். சரி, என்னமோ நமக்கு என்னடி வந்துச்சு. ம் சரிக்கா, கொடுத்த வச்ச மகராசி பெரிய இடத்துல வாக்குப்பட்டு போறா, நல்லா இருந்தா சரிதான். ஆமாடி, நல்லா இருக்கட்டும் விடு. ரெண்டு பிள்ளைங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க அம்மா படிக்க வச்சா. ரெண்டு பிள்ளைங்களும் நல்லா இருந்தா சரிதான். ஆமா, அங்க தூரத்துல வர்றது அந்த ரெண்டாவது புள்ள தானே? ஆமாக்கா, அது அந்த லட்சுமி அக்காவோட ரெண்டாவது புள்ள தான்.
இன்னைக்கு காலையில வந்து சொல்றப்ப இன்னைக்கு வருவான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவ தான் வராளாட்டிருக்குது. இன்னொரு விஷயம் தெரியுமாக்கா? அவளுக்குமே வேலை கிடைச்சிருச்சாங்க்கா. படிப்பை முடிச்சிட்டாளாம் இந்த வருஷம். நேற்று தான் வேலையில செலக்ட் ஆனதா எல்லாருக்கும் ஸ்வீட்டை கொடுத்துக்கிட்டு இருந்தா பக்கத்து வீட்டுக்காரி. அப்படியா? சரி சரி, சந்தோஷம். நல்லா இருந்து இருக்கட்டும். ம், நல்லா இருக்கட்டும்.